ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேழ்வரகு அடை தான் செய்ய போகிறோம். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கேழ்வரகு அடையை செஞ்சு கொடுங்க சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இப்போ நான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் கீரை எடுத்திருக்கேன், வெங்காயம் பச்சை மிளகாய். இப்போ என்ன செய்யணும், வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்கோம். அடுத்தது கீரையும் போட்டுக்கோம். இது வந்து கீரை போட்டு அடை செஞ்சால் சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டுக்கோம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பாருங்க, தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். அடைக்கி முருங்கைக்கீரை போட்டுக்கணும். போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பக்குவமாக பிசையறதுக்கு வந்துருச்சு. நல்லா கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு அடை தட்டுறதுக்கு நல்லா ஒரு முருங்கைக்கீரை அந்த பிசையும் போதே எவ்வளோ வாசனை வருது பாருங்கள். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரை, கேழ்வரகு மாவு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. அப்போ தான் நமக்கு அடை தட்டுறதுக்கு நல்லா வரும். இங்கே பாருங்கள், பிசைஞ்சு வச்சுட்டேன். ஒரு பதமாக பிசைஞ்சு இங்கே பாருங்கள், அப்படியே வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், திரும்ப ஒரு தட்டு கீழே போட்டுக்கிட்டு மேலே இதுமாரி வெள்ளை துணி போட்டுங்க. வெள்ளை துணி போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் இப்படி வச்சு விட்டுங்க. வச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுமாதிரி துணி போட்டுங்க. துணி போட்டுக்கிட்டு இதுமாரி மாவு எடுத்துங்க. கையில் மாவு ஒரு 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 உருண்டையாக எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. நடு சென்டரில் வச்சுக்கிட்டு தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் இப்படி இப்படி தட்டிக்கிட்டே இப்படி தட்டி வைங்க. தண்ணி தொட்டு தொட்டு வைக்கணும். அப்போ தான் நமக்கு அடை தட்டுறதுக்கு நல்லா வரும். இதே போலவே நான் தட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் அடையை தட்டிட்டு வந்துட்டேன். இப்போ தோசைகள் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கிட்டு இப்போ என்ன செய்யணுமா, இந்த அடையை வந்து நம்ம அப்படியே அந்த தோசைகளில் கவுத்துடணும். கவுத்துட்டு தட்டை நம்ம எடுத்துட்டு பாருங்க, நான் இங்கே பாருங்க, அப்படியே துணியை வந்து நம்ம அப்படியே எடுத்துடணும். அப்படியே எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடும். பாருங்க, கொஞ்சம் போது எண்ணெய் ஊற்றி விடும். இப்போ பாருங்க, நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்கோம். இப்போ பாருங்க, நம்ம வந்து பச்சையாக போடுறோம் முருங்கைக்கீரை வந்து நம்ம அந்த சூட்டுலேயே வெந்துடும். அந்த முருங்கைக்கீரை அந்த கேழ்வரகுலாம் இவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்க. இதுமாரி சாயந்தர நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாரி அழகாக செஞ்சு கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் நல்லது. அடை வந்துருச்சு. இங்கே பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே எடுத்து தட்டில் வச்சுட்டு காமிக்கிறேன் வாங்க. கேழ்வரகு போட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், அழகாக வந்திருக்குது. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு இதுக்கு வந்து கார சட்னி வச்சிங்க. வெங்காயம் காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு நல்லா பச்சைலாம் அரைச்சி எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளித்து இதை சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இங்கே இந்த கீரைலாம் அழகாக தெரியுது பாருங்கள். எதுக்கு வெறுமையாக நம்ம சாப்பிட்றதோட இதுமாரி கீரைலாம் போட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்கள், இதுமாரி கார சட்னி வச்சிங்க, அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குதுங்க செஞ்சுருக்கிறது. சிஸ்டர் நீங்கள் இதே போல் சிஸ்டர் கேட்டாங்க கேழ்வரகு அடை போடுங்கன்னு. அவங்க நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரை வெங்காயம்லாம் சேர்ந்துருக்கும் போது கேழ்வரகுலாம் ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.